கட்டாய கடன் வசூலில் ஈடுபடும் நபர்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் சொல்லி இப்போ அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு ஆன்லைன் லோனாக இருந்தாலுமே சரி, இல்லைனா ஒரு பேங்க்கில் லோன் வாங்கியிருந்தாலுமே சரி, நீங்கள் ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபினான்சியல் ரீதியாக அதை சரிவர கட்ட முடியாமல் போயிடுறோம். அப்படி கட்ட முடியாத பட்சத்தில் நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு இஎம்ஐ கட்ட சொல்லி. நம்ம அதுக்கப்புறமும் வந்து கட்டலைன்னா திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்க இஎம்ஐ கட்ட சொல்லி. இது ஆன்லைன் லோனில் அடிக்கடி நடக்கும், கட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வீடு தேடி வந்துடுவாங்க. ஒரு சில லோன் ஆப்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லாமல் கொள்ளாமல் அந்த லொக்கேஷன் பார்த்து எந்த லொக்கேஷன்லேருந்து நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த லொக்கேஷனுக்கு வந்துடுவாங்க. அப்படி நீங்கள் அந்த லொக்கேஷனில் இல்லைன்னா நீங்கள் ஆதாரில் எந்த அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸ்க்கு வந்து உங்களை விசாரிப்பாங்க, நீங்கள் இந்த அட்ரஸில் தான் இருக்கீங்களா அப்படின்ட்டு. இப்படி தான் லோன் ஏஜென்ட்டே வராங்க. ஸோ loan agent வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற கேள்வியே வேறு, மானங்கனியமாக கேள்வி கேட்டு உங்களை வந்து அவமானப்படுத்துவாங்க. லோன் கட்டுறீங்களா இல்லைனா உங்கள் வீட்டு முன்னாடி வந்து உட்காருவேன், நான் சாயந்தரம் வரைக்கும் போகவே மாட்டேன், இன்றைக்கி ஃபுல்லாக விடிய விடிய உட்காந்துட்டு தான் நான் கடன் வசூலிச்சுட்டு தான் போவேன்னு சொல்லி உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டு கூத்தாடி, இல்லைனா உங்களை கேவலப்படுத்துகிற மாதிரி பேசி ஹராஸ்மெண்ட் பண்ணுவானுங்க. இல்லைனா வாங்க ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிடுவானுங்க, அங்கே சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்படிலாம் பார்த்தீங்கன்னா டார்ச்சர் வந்து அதிகமாக இருக்கும் ஆன்லைன் லோன் வசூலில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் லோன் வசூலில் எப்படின்னா பேங்க் லோன் வசூலில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, பெரிய அமௌண்ட்டு. ஆன்லைன் லோன் வசூல் பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் எடுத்தது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா 5,000 ரூபா தான் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவனுங்க இப்படி பண்ணுவானுங்க. இப்படி பண்ணுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் லோன்னாலுமே சரி, பேங்க் லோனாக இருந்தாலுமே சரி, இதில் மட்டும் இல்லை, எல்என்டி இந்த மகளிர் சுய உதவிக்குழு கஷ்டப்பட்டவங்களாம் எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றாட கூலி வேலைக்கு போயிட்டு அவங்க ஒரு சில சமயத்தில் வந்து லோன் எடுத்திருப்பாங்க இந்த சுய உதவி குழுக்கள்லேயோ. ஸோ எதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நிதி நிறுவனத்தில் லோன் எடுத்துகிட்டு அதை ஒரு சில டைமில் சரியாக கட்ட முடியாமல் போயிடும். அப்படி கட்ட முடியாத பட்சத்தில் அவங்களையும் வந்து மானபங்கப்படுத்துகிற மாதிரி கேள்வி கேட்டு, ஸோ பக்கத்து வீட்டிலலாம் தெரிகிற அளவுக்கு அவங்கள வந்து அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அந்த கடனை வசூல் பண்ணிட்டு போவானுங்க. இது ஒரு சில பேருக்கு எல்லாத்துக்குமே வந்து மன உளைச்சல் ஆகும். ஸோ நாம் கடனை கட்ட முடியாமல் போயிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மன உளைச்சலாக இருக்கும், இப்படி வந்து கேவலப்படுத்துகிறாங்களே அப்படின்ட்டு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு இப்போ தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவை மசோதா வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதாவது கட்டாய கடன் வசூலில் வந்து யாரேனும் வந்து உங்ககிட்ட வந்து டார்ச்சர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த லோன் ஹராஸ்மெண்ட் பண்ணி அந்த கடன் வாங்கின நபர் வந்து ஒரு வேளை தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கடன் விஷயத்தில் யார் கடன் கொடுத்தாங்களோ, எந்த நிதி நிறுவனமோ ஒரு பேங்காக இருந்தாலுமே சரி கடன் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தற்கொலைக்கு தூண்டப்பட்டவைன்னு சொல்லி அவங்கள வந்து முத்திரை குத்திடுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ புதிய மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை எளிய மக்களுக்கு, ஸோ நார்மலான பீப்புளுக்கு வந்து இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் இந்த கடன் வலையில் வந்து சிக்கி சீரழிகிறாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த loan agent பார்த்தீங்கன்னா வரவனுங்க வந்து நார்மலாக வந்து வசூல் பண்ணிட்டு போனால் பரவாயில்ல. ஸோ ரொம்ப ஹராஸ்மெண்ட் பண்ணி கத்தி கூப்பாடு போட்டு எல்லாத்தையும் ஒரு நபர்கிட்ட வந்து கடன் வந்து வசூல் பண்ண வாரான் அப்படின்னா அந்த தெருவில் உள்ள, அதாவது இந்த ஏரியாவில் உள்ள எல்லாத்தையும் கேட்குற மாதிரி அவங்ககிட்ட வந்து கடன் கேட்டு இப்படி கடன் வந்து கட்ட மாட்டேங்கிங்க, என்ன பண்ணுறது, கடன் கட்டுறீங்களா இல்லையா, இல்லைனா நான் உங்கள் வீட்டில் சாயந்தரம் வரைக்கும் நான் இருப்பேன் இப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுவானுங்க. இது நிறைய பேர்த்துக்கு வந்து மன உளைச்சல் ஆயிரும். ஸோ இதனால் வந்து ஒரு சில டைம் வந்து கடன் வாங்கினவங்க தற்கொலை பண்ணிடுறாங்க. இதன் அடிப்படையில் தான் இந்த புதிய சட்ட மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஸோ இதை வரவேற்கத்தக்கது தான் என்னை பொறுத்தளவு. ஸோ உங்களுக்கு வந்து இதை மாதிரி கட்டாய கடன் வசூல் எதுவும் நடந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க, நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. ஸோ இனிமேல் உங்களுக்கு இந்த மாதிரி டார்ச்சர் வந்துச்சுன்னா தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லைனா வந்து ஆர்பிஐலேயோ. ஸோ எதுலனாலுமே வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குற பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு டார்ச்சருமே வந்து இருக்காது இதுக்கப்புறம். ஏன்னா புதிய சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்குது. ஸோ இதனால் வந்து யாருமே இனிமேல் பயப்பட வேண்டாம். ஆன்லைன் லோன் ஏஜெண்ட்டை வந்து இப்படி வசூல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே வந்து பயப்படாதீங்க. இனிமேல் வந்து வசூல் பண்ண வர்றதே வந்து கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா இந்த சட்ட மசோதா இப்போ தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு. எல்லா லோன் ஏஜென்ட் காதுலேயும் வந்து விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சமயத்தில். ஏன்னா இப்போது ட்ரெண்டிங்கே பார்த்தீங்கன்னா அந்த கட்டாய கடன் வசூல் தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மாதிரி வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஷேர் பண்ண தான் எல்லாத்துக்கும் வந்து தெரிய வரும். நிதி நிறுவனமும் வந்து அமைதியாக இருப்பானுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லோன் ஏஜென்ட்டும் வந்து அடக்கி வாசிப்பானுங்க. ஸோ இனிமேல் யாருக்குமே எந்த தொந்தரவுமே நான் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் இந்த கடன் சம்மந்தமாக. ஸோ இதுதான் வந்து பிரச்சனைகளை வந்து பிரச்சனையாக போயிட்டு இருந்தது நிறையா. ஸோ நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிகிட்ருக்காங்க, எங்கள் வீட்டுக்கு loan agent வராங்க, ஒரு மாதம் தான் கட்டல அதுக்குள்ளே வந்துட்டாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சென்னை மாதிரி சிட்டிலலாம் வந்து உடனே வந்து வந்துடுவானுங்க. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே சரி கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் தைரியமாக, உங்களுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். அதாவது கட்டாய கடன் வசூலில் ஈடுபடும் நபருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இல்லைன்னா 5 லட்சம் அபராதம், அப்படி இல்லைன்னா அந்த ரெண்டுமே நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லா மக்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ தமிழ்நாடு அரசுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஒரு புதிய சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம